விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ ரீசனாக வந்து நிறையா வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இது வைரல் படுத்துறதுக்காக இந்த வீடியோவில் ஒரு உண்மையான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேளுங்க கொஞ்சம். நம்ம விதைக்கிற பயிரே பார்த்தீங்கன்னாக்க மக்களை போய் சேர்ந்தடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்தீங்கன்னா விதைச்ச அதை பார்த்தீங்கன்னா உருவாக்கி அதை எடுத்துகிட்டு போய் நம்ம தரோம். ஓகேங்களா? அந்த பயிரை பார்த்தீங்கன்னா நம்மளே வீணாக்குனா அது நியாயங்களா சொல்லுங்கள்? ஒரு பொருளை நாங்கள் விளைய வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோங்க தெரியுங்களா? இப்போது இதை பார்த்தீங்கன்னா நான் கலக்கா போட்டிருக்கேன். இந்த கலக்கா பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா எருவு கொட்டி என் முதல்ல ஒரு ஏறு ஓட்டிட்டேன். ஏறு ஓட்டி ஏறு ஓட்டுறதுக்கு ஒரு கூலி, ஓகேங்களா? மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது விதை வாங்கினதுக்கு ஒரு கூலி, விதை வாங்கின்னு வந்து அதை பார்த்தீங்கன்னா நடுறதுக்கு ஒரு கூலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எருவு வந்து ஒரு லோடு பார்த்தீங்கன்னா 1200 ரூபா 1300 ரூபாலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா நிறையா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்தந்த ஊருக்கு தகுந்தபடி. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு. அது எடுத்துகிட்டு வந்து இறைச்சி கொல்லியில் ஃபுல்லாகவே ஒரு ஏறு மறு ஏறு ஓட்டிட்டு இப்போ ரெண்டாவது ஏறு ஓட்டுங்க. ரெண்டாவது ஏறு ஓட்டுறது எதுக்குனாக்கா அந்த நம்ம விதைச்ச எருவெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா எருவு மக்கும். எருவு மக்கினா தான் பார்த்தீங்கன்னாக்கா கலக்கா நல்லா ஓடும். இவ்வளோ வேலைக்குது. சரி, கலக்கா வந்த பின்னால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கலக்காவில் பார்த்தீங்கன்னா எலி நோண்டும், புரியுதுங்களா? சின்ன சின்ன அந்த கலக்கா வந்து மேலே ஏறி வந்தால் பார்த்தீங்கன்னா எலி நோண்டும், அணில் தின்னும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பராமரித்து எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் கலக்கா வந்த பின்னால் பார்த்தீங்கன்னா கலக்கா தின்றதுக்காக பார்த்தீங்கன்னா எலி வரும், அணில் வரும். இதுவும் மறுபடியும் நாங்கள் பாதுகாத்து கஷ்டப்பட்டு இது பண்ணி மழை வந்தால் அழுகிறோம், வெயில் வந்தால் உடந்துரும் இப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு தண்ணியை கட்டி ராவும் பகலும் தெரியாது, பகலும் இரவுன்னு தெரியாது, இந்த அளவுக்கு நாங்கள் விளைய வச்சு எடுத்துன்னு வந்து மக்களை வந்து சேர்த்துறோம். ஓகே, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு பார்த்தீங்கன்னா நிர்ணயமான ஒரு விலை இல்லை. அந்த விலை இல்லாததுனால பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எங்களுக்கு இந்த பொருளுக்கு விலை இல்லை, அதனால சொல்லிட்டு நாங்களே இங்கே வீணாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. இல்லை நண்பா, நான் சொல்கிறேன் கேளுங்க. அந்த பொருளை நாம் இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு விளை வச்சுமே அது வீணாகிறதுக்கு நண்பா ராவும் பகலுமா ஓடி வந்து 12 மணி நேரம். நானாக பார்த்தீங்கன்னா இந்த கலக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் சுத்தமாக எங்களது போர் தண்ணி தான். இந்த கிணத்து வசதியெல்லாம் இல்லை நண்பா. இந்த போர் தண்ணி தான் நான் விவசாயம் பண்ணுறேன். இந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன்னா இதில் பார்த்தீங்கன்னா நான் 12 மணி ஆகும் 1 மணி ஆகும் நண்பா நான் தூங்குறதுக்கு போயிட்டு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கரா கலக்கா போட்டிருக்கேன். இந்த ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் தண்ணி கட்டிக்கிட்டு தான் போவேன். நான் ஒரு கொல்லி பாயறதுக்கு பார்த்தீங்கன்னா 5 ஹவர் 6 ஹவர் ஆகுது, புரியுதுங்களா? நைட்டில் பாய வச்சு தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சீக்கிரமாக பாயுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து பராமரித்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னாக்கா இது உணராமல் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி பண்ண முடியாது, புரியுதுங்களா? இந்த காய்கறியாக கிட்டும் ஒரு தக்காளியாக கிட்டோ இல்லை ஒரு பீனிஸாக கிட்டோ இல்லை வேறு ஏதோ ஒரு பொருளாக இருக்கட்டும், அதை நான் இங்கே விட்டேன்னா என்ன தெரியாங்களோ இது பரவாயில்ல நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து இது விற்கலனா கூட நான் 5 ரூபான்னு விற்றா கூட நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உணர வச்சு நான் எண்ணெய் அடிச்சிருவேன், ஓகேங்களா? ஆனால் ஒரு காய்கறியை வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க நண்பா. நாம் கஷ்டப்பட்டு விளைய வச்சு அந்த பொருளை நாம் அழிய வச்சா ஒரு விவசாயிக்கு அது ஒரு கஷ்டமாக உங்களுக்கெல்லாம் தெரியலீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
போட்டு நண்பா, உங்கள் பொருளுக்கு பார்த்தீங்கன்னா அவன் விலை கொடுக்கலன்னு சொல்லி அவன் கொடுக்குற விலைன்னா இவ்வளோ தான் தரான். அவனுக்கு ஒரு மனசாட்சி இருந்தாக்க, ஒரு விவசாயிங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம இவ்வளோ நிர்ணயம் பண்ணுறோமே, இது தப்பு இல்லையா அவனுக்கே தோணும். புரியுதுங்களா? இது நம்ம சொல்லி தப்பு இல்லை, மொத்த மட்டும் விவசாயிங்க சொன்னால் மட்டும்தான் அந்த நிலை மாறும். ஓகேங்களா? இது ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, நம்ம விளைய வச்ச பயிர் மற்றவங்க நம்மளுக்கு யூஸ் ஆகுதா இல்லையா, மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுது நண்பா. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், இது இங்கே வந்து அழுகி இது வந்து நம்ம கண்ணு முன்னாடி அழுகுனா நம்மளுக்கு நல்லா இருக்குதுங்களா? எனக்கெல்லாம் என் பொருள், நான் விளைய வச்ச பொருள் என் கண்ணு முன்னாடி அழுகிச்சிங்கன்னா எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்கும் தெரியுங்களா? எனக்கு அப்படியே நான் அதை துடிக்க துடிக்கும் நான். என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டு பகலும் தண்ணி கட்டி பாடுபட்டு இவ்வளோ உண்டு நம்ம வேஸ்ட்டாக போயிடுச்சு, நம்ம என்ன பண்ணுறது அதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேதனையாக இருக்கும். ஏன் நண்பா போட்டுமே 10 ரூபா வேலை வைக்கிறது நம்ம 5 ரூபான்னு கொடுத்துட்டு வருவோம், 6 ரூபா கொடுத்துட்டு வா. அவன் நிர்ணயமான விலை தரலையா விடுங்க, அதை கவலைப்படாதீங்க. நீங்கள் விளை வச்ச பொருள் 4 பேரை போய் சேர்ந்துச்சா அதை நினச்சி நல்லா சந்தோஷப்படுங்க. இங்கே பொருள் அழுகி வீணாகல இல்லை, அதுக்கு நிர்ணய விலை இல்லை, ஆனாலும் அவனுக்குன்னு ஒரு விலை இருக்குல்ல, அந்த விலையை வச்சு விடுங்க நண்பா, போட்டோம். ஏன் நண்பா அந்த பொருளை அழி வச்சு இது பண்ணி அதை நம்ம கஷ்டப்பட்டு பாடுபட்டு இவ்வளோ தூரத்துக்கு செஞ்சு அதை எடுத்துன்னு வந்து இவ்வளோ தூரத்துக்கு நம்ம அழுக வைக்கிறதுக்கு தான், அதை வீண் பால் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம கஷ்டப்பட்டு நட்டு இவ்வளோ தூரத்துக்கு பண்ணுங்களா சொல்லுங்கள்? நீங்கள் கஷ்டப்பட்டு தயாரித்த பொருளை ஏன் நண்பா விலையிலன்னு சொல்லிட்டு நீங்கள் வீண் பாலாக்கி மொத்த பேரில் எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்தி இவ்வளோ தூரத்துக்கு வேஸ்ட்டு பண்ணுறீங்க? நண்பா, நம்ம விளை வச்ச பயிர் நம்மளுக்கு விலை இல்லை, அவ்வளோதான். விலையில்லாத காரணம் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிங்க தான். விவசாயிங்க யாரும் பார்த்தீங்கன்னா விலை இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் சொல்கிறதில்ல. விற்கிற விலைக்கு அதே ஏன் நண்பா நான் சொல்கிறேன், நான் அதே விளையாடுறது போது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா வீண் பாலாக்குறதில்ல, அதை பண்ணணும் இதை பண்ணணும் அதை செய்யணும் எட்டு போய் போட்டு வரணும்னு சொல்கிறீங்க. விளையாடுறது போது மட்டும், விளையாடுங்கிட்டா மட்டும் ஏன் நண்பா அதை தூக்கி விசாட்டு இந்த மாதிரிலாம் பதிவு போட்டுன்னு இருக்கிறீங்க? வேணாம் நண்பா, நம்ம விளைய வச்ச பயிரில் நாமளே வீணாக்கணுமா? விடுங்க, அதெல்லாம் பற்றி எதுவும் இது பண்ணிக்காதீங்க. நம்மளுக்கு தேவை நம்ம பொருள் விளைய வச்சது நல்லா இருக்கணும், புரியுதுங்களா? அது நான் அது வந்து நான் ஒரு 5 ரூபா விற்கிதோ இல்லை 10 ரூபா விற்கிதோ இல்லை 20 ரூபா விற்கிதோ ஏதோ விற்கிது, அதை போய் அழுகாமல் எந்த ஒரு இது இல்லாமல் போய் 4 பேர் சேருதா அதே பெரிய விஷயம் தான் நண்பா. புரியுதுங்களா உங்களுக்கு? எங்கள் தாத்தா சொல்லுவார், எந்த பொருளும் பார்த்தீங்கன்னாக்க விதைச்ச பொருளை வீணாக்காதரா அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்து தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படியோ தெரில நண்பா, நம்மளுக்கு ஒவ்வொரு பயிரும் அழுகுனாலும் சரி, ஒவ்வொரு விதையும் அந்த காய்கறியும் சரி, எது எது அழுகுனாலும் சரி, எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் அந்த பதிவு நான் போடுறேன்னாக்க, நிறைய பேர் தப்பு தப்பாக விவசாயிங்களை புரிஞ்சுட்டு இருக்கீங்க, தப்பு தப்பாக விவசாயிங்க மக்களை புரிஞ்சுட்டு இருக்கீங்க. யாருமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் தப்பாக தான் புரிஞ்சுப்பாங்க. எங்கள் கஷ்டத்தெல்லாம் நாங்கள் சொன்னாங்கன்னா ஒரு இதில் முடியாது, ஓகேங்களா? இந்த பதிவில் முடியாது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விவசாயத்தை செய்கிறோம். நீங்கள் விவசாயத்துக்கு ஆதரவுக்கெல்லாம் கூட பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க எல்லாரும், ஓகேங்களா? அதை மட்டும் செய்யுங்க. ஒவ்வொரு விவசாயியும் அவன் கஷ்டப்பட்டு விளைவிக்கிற பொருளுக்கு நிர்ணயம் கிடைக்கலன்னா அப்படி பண்ணுறாங்களே தவிர, யாரும் பார்த்தீங்கன்னாக்க அவங்க வீண் பாழாக்கணும்னு சொல்லிட்டு செய்யறதில்ல. அதை விவசாயிங்க புரிஞ்சுக்கினா சரி, மற்றபடியெல்லாம் வேறு என்ன இல்லை, ஓகேங்களா? எல்லாருக்கும் நன்றி நண்பா.
ஒவ்வொரு வீடியோலையும் உணவு வீணாக்காதீங்க, உணவு வீணாக்காதீங்கன்னு சொல்லிட்டு போடுறீங்களே, நான் என்னான்றேன், ஒவ்வொரு பொருளையும் வீணுங்க உணவை வீணாக்காதீங்கன்னு சொல்லிட்டு போடாதீங்க. தான் விதைச்ச பொருளை எப்பயும் பார்த்தீங்கன்னா வீணாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. அப்போ தெரியும் விவசாயிங்களோட நிலைமையும் விவசாயிங்களோட கஷ்டமும்.